ஓம் நமச்சிவாய சிவாய நம நம சிவம சிவயன வயநமசி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது முன்னோர்கள், எனது குருமார்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் உள்ள ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல முக்கியமா பார்க்க போறது, சுக்கிர தசா ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா அது நல்லது செய்யுது அப்படிங்கிறது பொதுவான கருத்தா இருக்கு. சுக்கிர தசா நல்லதுதான் செய்யும். அந்த சுக்கிரன் எந்த பாவகத்துக்கு இருக்காருன்றதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு சாதாரண உதாரண ஜாதகமாகவே நம்ம வந்து இந்த இந்த இதுல வந்து இந்த பதிவுல போடுவோம். ஏன்னா அது ஒரு நம்மள்கிட்ட வந்து பார்த்தவங்களோட ஜாதகம் தான். ஆனா அந்த ஜாதகதாரோட வயது நாற்பது வயது நடக்குது. ஆனா அவருக்கு இன்னும் திருமணம் ஆகாத ஒரு ஜாதகம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு லக்னத்துக்கு யோகாதிபதியாகவும் அந்த சுக்கிரன் வந்து தசா நடத்துறாரு. அப்ப அந்த லக்னத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய எந்த லக்னம்ன்றதை எடுத்துக்கணும். இப்போ லக்னத்துக்கு யோகாதிபதினு சொன்னாக்காலே சுக்கிரன் யோகாதிபதியா வராரு அப்படின்னாக்காலே அது ஸ்திர லக்னங்களுக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா யோகாதிபதியா வராரு. அப்ப அந்த ஸ்திர லக்னங்களுக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஒரு கேந்திர திரிகோணத்துக்கு அதிபதியாக வரார். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா கும்ப லக்னத்துக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதியாகவும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகவும் வராரு சுக்கிரன். அந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜாதகம் நம்ம இந்த இதில் பதிவுல போடுவோம். ஜாதகத்தோட கட்டமும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் வரும். ஆனால் பிறந்த தேதியோ எந்த ஊருன்றது மட்டும் நம்ம கொடுக்க முடியாது. அந்த ஜாதகத்துல என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கும்ப லக்னம், கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடத்தில் சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட சொந்த வீடான ரிஷபத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. அப்ப ரிஷபத்துல ஆட்சி பெற்றிருக்க சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்காருனாக்கா திக்பலம் பெற்றிருக்காருன்னு அர்த்தம். நாலாம் இடங்கிறது தாய், தாய் ஸ்தானம், தாய் வீடு வாகனம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம்னு சொல்றோம். அந்த இடத்துக்கு அதிபதியாக அவர் வராரு. ஆனா அதே இடத்துக்கு அந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜாதகத்துல சுக்கிரன் அமர்ந்துக்கக்கூடிய சாரமும் பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தோட மூன்றாம் நான்காம் பாதத்துல உட்கார்ந்துருக்கார் சுக்கிரன். அவருக்கு வீடு கொடுத்தவரும் பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு சூரியனின் சாரம் பெற்று அமர்ந்திருக்காரு. அதே நேரத்துல அவர் ஒன்பதுக்கும் நாலுக்கும் அதிபதியா வராரு. ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. இவரோட ஜாதக அமைப்பு இப்படி பாத்தீங்கன்னாக்கா திருமணம் நடக்கல, திருமணமும் இல்லை. ஆனா இந்த ஜாதகர் என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல வீடு, நல்ல தாய் வந்து இவருக்காக நல்ல வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. சுக்கிர தசா காலங்கள் நடக்குது. அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே பாத்தீங்கன்னா சுக்கிர தசா போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது வயதுனா அப்புறம் சுக்கிர தசால இவருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்துருக்கணும்ல, செய்யலை. ஏன் இந்த இந்த காலங்கள்ல அவருக்கு கெடுதல் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுக்கும்போது சுக்கிரன் நல்லது மட்டும்தான் செய்வார்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா பொதுவான விதியா சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கோம்.
சுக்கிரதசா ஒரு ஜாதகருக்கு சுக்கிரதசா வந்துருச்சு கோடி கோடியாக கொட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண் நம்ம வந்து பதிவில் எடுத்துக்க முடியாது. அதுக்கு ஆயிரத்தெட்டு விதி விலக்குகள் இருக்கு. கொடுக்கக்கூடிய சுக்கிரன் கெடுக்கவும் செய்கிறாருங்கிறதுக்கு இந்த ஜாதகம் ஒரு சிறந்த உதாரணம்ன்றதுக்கு தான் இந்த இதை நான் இந்த பதிவுலேயே போடுறேன். அந்த அந்த ஜாதகருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சுக்கிர தசாவில் பார்த்தீங்கன்னாக்கா போயின்னு இருக்கிறது இப்போ போகிறது சனி புத்தி போகுது. சுக்கிர தசாவில் சனி புத்தி போகுது அப்படிங்கிறப்போ இந்த ஜாதகருக்கு தகப்பனாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தொந்தரவு கொடுத்தது இந்த சுக்கிர தசா இவருக்கு ஆரம்பித்த காலத்திலேயே. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சுக்கிரதசை ஆரம்பிக்குது. சுக்கிரதசா ஒன்பதுக்கும் அதிபதி பாதகஸ்தானத்துக்கும் பிதுர்ஸ்தானத்துக்கும் அதிபதியாகிறார், ஒரு திரிகோணத்துக்கு அதிபதியாகவும் வர்றார். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று சூரிய பகவானின் சாரம் பெற்று நிற்கிறார். கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதம். தகப்பனாரை இழக்கிறார். தகப்பனார் இவருக்கு இழந்துறாங்க. அப்ப சுக்கிரன் கொட்டி கொடுக்கணும்ல, ஏன் கெடுத்தது அப்படிங்கும்போது தசா காலங்களில் நடக்கக்கூடிய சுபகிரகங்கள் தசா வந்தாக்க மட்டும் நல்லது நடந்துரும் அப்படின்னு நாம எடுத்துக்கும் போது அதுல ஒரு பாதிப்பு வருது அப்படிங்கிறதையும் நாம உணர்றது கிடையாது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகதாரருக்கு எல்லா கிரகங்களும் எந்த எந்த கிரகத்தின் ஒரு ஆதிக்கத்துல போய் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எல்லா கிரகங்களும் சனி பகவானின் ஆதிக்கத்துல போய் இருந்துச்சு. சனி பகவானின் கிரகத்தின் ஆதிக்கத்துல தான் எல்லா கிரகமும் இருக்கு. அப்ப லக்னாதிபதியின் ஆதிக்கத்துல இருக்குது. இந்த ஜாதகதாரர் வேலைக்கும் போறது கிடையாது, வேலைக்கு போறதில்ல. தாய் நல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருமானம் பண்ணக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல தொழில் செய்கிறாங்க. அவங்களுக்கு அதில் வர வருமானத்துல வீடு வாசல் எல்லாம் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. அந்த ஜாதகதாரர் தாயை பார்த்தீங்கன்னாக்கா காயப்படுத்தி, காயப்படுத்தினா மனதளவில் அவங்கள ரொம்ப காயப்படுத்தி அவங்கள்ட்ட இருந்து பணம் வாங்கி சொகுசு வாழ்கிற வாழ். நல்லா தெரிஞ்சுக்க, நாலாம் இடத்துல இருக்க சுக்கிரன் பலம் பெற்றிருக்காரு, தாய் ஸ்தானத்துல இருக்காரு. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் தாயின் மூலியமா அவருக்கு ஒரு சுகத்தை கொடுத்துருச்சு. ஆனால் தகப்பன் வழியில் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு ஒரு பாதகத்தை கொடுத்துருச்சு. தகப்பனை இழக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்து சுக்கிரதசா காலங்களில். அதே நேரத்தில் திருமணத்தை ஏன் அமைச்சு கொடுக்கல அப்படிங்கிறதையும் பாருங்க. இந்த ஜாதகதாரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. லக்னத்துக்கு ஏழுல கேது, லக்னத்துக்கு ரெண்டுல லக்னத்திலே ராகு இருக்கு. லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தை பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் நீசம் பெற்றுறார். அவருக்கு வீடு கொடுத்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு போய் மறையிறார். அப்போ மூணாம் இடத்தில் குரு மறையிறதும் தவறு தான். தனித்த குரு வக்ரம் பெறல, மூணாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்துல இருக்காரு. தனித்த குருவா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற்றிருந்தாலும் ஓரளவுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். அந்த குரு பகவானுக்கும் பார்த்தீங்கன்னா இங்க எந்த விதமான ஒரு ஒரு அதாவது சுப பலமா இருக்க மாதிரி இல்லை.
இந்த ஜாதகதாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனும் பாருங்க நீசம் பெற்ற வீட்டுல மிருச்சிகத்துல இருக்காரு. அப்போ தாயை இவர் மதிக்கிறது கிடையாது. தாயிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் மட்டும் இவருக்கு தேவைப்படுதுன்னு அதை மட்டும் வாங்கி இவர் என்ன செய்யறாரு, ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால இவர் பொழுதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மது பழக்கத்துக்கு அடிமையாகி அதுலேயே ஒரு காலங்கள் போயிட்டு இருக்கு. அப்போ இது எந்த விதத்துல அவருக்கு பாதிப்பு கொடுக்குதுன்னு பாருங்க. இதே நீசம் பெற்றவனின் சாரம் பெற்று சந்திரன் நிற்கிறாரு. சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்காரு. லக்னத்துக்கு எட்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான சந்திரன் இது புதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீசம் பெற்ற நிலையில அவரும் போய் நிற்கிறாரு. சந்திரன் நீசம், லக்னத்துக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியான புதன் நீசம். இவருடைய ஜாதக அமைப்புல சுக்கிரன் பலம் பெற்று இருந்தாலும் தசா காலங்களை ஒண்ணுமே செய்ய முடியல. அப்படிங்கிறப்ப இவருக்கு லக்னத்தை சனி பார்க்கறனால இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா கெட்ட பழக்கங்கள் வருது. நண்பர்களும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நண்பர்கள் இல்லை அவருக்கு. நண்பர்களும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே மது பழக்கம் உள்ள நண்பர்களாக இருக்காங்க இருக்காங்க. இவரோட தாயோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களோட வேலை முடிஞ்சு இவங்க தன்னோட மகனை எந்த எந்த மது அருந்தும் இடத்துல இருக்காருன்னு தேடி போய் அவரை கூட்டிட்டு வர்றதே வேலையாகும். வீட்டுக்கு வந்ததும் தாயை வந்து பார்த்தீங்கன்னா அவர் காயப்படுத்துறாரு. என்ன காயப்படுத்துறாருன்னு கேட்டிங்கன்னா அதாவது தகாத வார்த்தைகள் பேசி அவங்க மனதை புண்படுத்தும்படி வைக்கிறாரு. சாப் இவர் வந்து தாயே வெளியே போங்கன்னு சொல்ற அளவுக்குலாம் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. அப்போ நாலாம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் திக்பலம் பெற்று பலம் பெற்று இருக்காரு. ஏழுல இருந்தா காரக பாவனாசின்னு சொல்றோம். இப்ப நாலுல இருந்தாலும் அந்த காரகத்துக்கு அவர் பாத்தீங்கன்னா பாதகத்தை கொடுக்குறாருல, அந்த நாலாம் இடத்துக்குரிய அந்த ஆதிபத்தியத்தை கெடுக்கிறார்ல சுக்கிரன் பலம் பெற்றும். சுக்கிரதசா இவருக்கு எந்த விதத்துலையும் நல்லது செய்யல. அதனால சுக்கிரதசா வந்து நன்மை மட்டும்தான் செய்யும் நம்ம எடுத்துக்க முடியாது. சுக்கிரன் கெடுதலும் செய்ய தயாரா இருக்காருங்கிறத நம்ம வந்து மனதில் வச்சுக்கணும். இளம் வயதில் வரும் சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா குட்டி சுக்கிரன் கொட்டி கெடுப்பார் அப்படிங்கிறது கிடையாது. அதே நேரத்தில் பருவ வயதுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி அதாவது அந்த வயதுக்கேற்ற மனங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விருப்ப அதாவது மாற்று பாலினத்தின் மீது விருப்பம் படும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போகணும்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. அது மட்டும்தான் கிடையாது. இவருக்கு நாற்பது வயதுல பார்த்தீங்கன்னா நல்ல சம்பாதிக்கக்கூடிய வயதுல நல்ல செல்வம் சேர்க்கக்கூடிய வயதுல வந்த சுக்கிரதசா நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் இவருக்கு சுக்கிரதசா போகுது. ஆனா இவர் செய்யக்கூடிய விஷயங்கள் இவருக்கு சாதகமற்ற சூழ்நிலையை போய் பாதகமாகுது. அப்போ சுக்கிரன் கெடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தசா காலங்கள் கிடையாது. தசா இருக்குது அப்படின்னா நல்லதுன்றதை மட்டும் நினைச்சுக்க கூடாது. அந்த ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் அதாவது எந்த கிரகத்தின் ஆதிக்கத்தில் மற்ற கிரகங்கள் இருக்குங்கிறத எடுக்கும்போது சனி பகவானின் ஆதிக்கத்தில் எல்லா கிரகமும் வருது. அந்த சனி பகவானோட ஆதிக்கத்துல வர்றதுனால இவர் வந்து ஒரு பிடிவாத குணமும் நல்ல ஒரு வாழ்க்கையும் வாழ முடியாம சிரமப்படுறார். அதனால சுக்கிர தசா காலங்கள்ல நீங்க தயை கூர்ந்து நல்லது மட்டும் நடக்குன்னு நினைக்காம அதற்கு காலங்களுக்கு என்ன மாதிரி கிரகங்களோட அமைப்புகளை வந்து எந்த ஆதிக்கத்துல இருக்கு கிரகன்றது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த ஆலய வழிபாடு செய்யறது நல்லது அப்படிங்கிறத சொல்றோம். அதே நேரத்துல இவரோட சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு இந்த சுக்கிரன் போய் நாலாம் இடத்துல இருக்கிறவரு க சந்திரனையும் பார்க்கிறாரு. அப்போ நாலுக்கு இருக்க சுக்கிரன் சந்திர பகவானையும் பார்க்கிறாரு. நீசம் பெற்ற சந்திரனின் பார்வை சுக்கிரனுக்கு இருக்குது. அப்போ இவருக்கு பாருங்க எல்லாமே ஒரு கெடு அமைப்பா போகுது. சந்திரன் நிற்கக்கூடியது நீசம் பெற்றவனின் சாரமான கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில். அதனால கிரகங்கள் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் நாம இந்த பன்னிரெண்டு கட்டங்களை மட்டும் வச்சு பலன் சொல்லும்போது சில மாறுபட்ட பலன்களாக போகும். துல்லிய ஆய்வு மூலியமா நல்ல பலனாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறது தான் நல்லது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிவிச்சுக்கிறேன். அதில் இந்த சனி பகவான் ஆதிக்கத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குன்றதையும் இந்த பதிவுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நான் அதை பதிவிடுறதுக்கும் ஒரு இதாக போட்டு தரேன், அதையும் பாருங்கள். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.